Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா பரப்பாடி பக்கம் இருக்கக்கூடிய மாங்குளம் என்ற கிராமம். இந்த மாங்குளம் கிராமத்தில் பஸ் ரோட்டில் இருந்து நடந்து போகக்கூடிய தூரம் சுமாராக ஒரு 300 மீட்டர் தூரம் இருக்கும். நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இதனுடைய ஃப்ரண்டேஜ் தான் நீங்கள் முதல்ல பார்த்தது. கேட்டுக்கு வெளியே நின்று இந்த பாதை வந்து மங்கம்மா சாலை கரெக்டாக பாதையை வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணி போட்டு விட்ருக்காங்க. 30 to 40 அடி பாதை, 30 அடியாக இருக்க வாய்ப்பில்லை, ஏன்னா பாதை மிக அகலமாக இருந்தது. ஆனால் இந்த பாதையை கிளியராக திருத்தி இந்த ரோடும் நாங்குநேரிலிருந்து வரும்போது பொத்தையடின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து லெஃப்ட்டு நாங்குநேரிலிருந்து போகும்போது அந்த மாநில நெடுஞ்சாலையில் பொத்தையடி லெஃப்ட்டு போகும்போது அந்த ரோட்டில் அந்த ரோடும் பரப்பாடியிலிருந்து உள்பக்கமாக வர ரோடும் ஜாயிண்ட் ஆகுது போல இந்த மங்கம்மா சாலையை நல்லா அகலமாக க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. மொத்தம் இதில் 10 ஏக்கர் இருக்குங்க. 10 ஏக்கர் இருக்குது. செட்டை பாருங்கள், பக்கவாக மாட்டு செட்டு போட்டிருக்காங்க. மாட்டு செட்டு வந்து கிளியராக பக்காவாக போட்டிருக்காங்க. 10 ஏக்கர் 4 பக்கமும் நல்ல முள்வேலி போட்டு கேட் போட்டு இந்த செட்டையும் வந்து நல்ல உறுதியாக மாடுகள் கட்டக்கூடிய அளவில் எல்லா செட்டப்பும் பண்ணியிருக்காங்க. தீவனம் போடக்கூடிய அளவில் உள்ள செட்டப். தற்காலிகமாக ஆடும் வளர்க்குறாங்க, மாடும் வளர்க்குறாங்க. இதில் 7 ஏக்கருக்கு மட்டும் நீங்கள் பேமெண்ட் கொடுத்தா போதும். இப்போ இந்த 10 ஏக்கரில் நேரே பின்பகுதி லாஸ்ட் என்று 3 ஏக்கர் வந்து பிஏசிஎல் கம்பெனி என்ட்ரி போட்டிருக்காங்க. ஸோ அதை நாம் வாங்க வேண்டாம். இந்த 7 ஏக்கர் மட்டும் கிளியர் டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகக்கூடிய டாக்குமெண்ட்டில் நம்ம வாங்குகிறோம். உள்ளே பாருங்கள், கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. தண்ணியை பாருங்கள், ரொம்ப பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி காணிக்கேன். தண்ணி உள்ளே இருக்குது, தெரியும் பார்த்தீங்களா அடையாளம்? ஒரு 30 அடி கூட இல்லை தண்ணி, அந்த அளவு மிக பக்கத்தில் தான் இருக்குது. 4 பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணக்கூடிய அளவில் செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருக்குது. நல்ல விவசாயம் பண்ணும்போது அவங்க சொட்டு நீரும் போட்டு ஸ்ப்ரே பண்ணக்கூடிய அளவில் உள்ள செட்டப்பும் பண்ணியிருக்காங்க.
சொட்டு நீர் போட்ட பைப்பெல்லாம் அப்படியே இருக்குது. EB free service இருக்குது. ஓனர் பார்ட்டி வந்தால் இருக்க ரூமு, லேபர் இருக்கக்கூடிய ரூமு, எல்லா வசதியும் இருக்குது. இந்த பிஏசிஎல்ல நீங்கள் வாங்க வேண்டாம். அந்த பிஏசிஎல் வந்து இருக்கிறது நம்ம லேண்டுக்கு முன்பகுதியிலையும் நடுவுலையும் இல்லை, பின்பகுதியில் தான் இருக்குது. நமக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் கவர் பண்ணி போட்டிருக்காங்க 10 ஏக்கர். அதனால் நாம் அதை யூஸ் பண்ணிடலாம். நீங்கள் அந்த பிஎஸ்சியில் அவங்க கிளியர் பண்ணி தந்தால் மட்டும் நீங்கள் அதுக்கு இன்னைக்குள்ள விலையை கொடுத்துட்டா போதும். அந்த பட்டாயை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியும் பிஎஸ்சிஎல் இப்போ காரணம் இல்லாமல் நிறைய பிஎஸ்சிஎல் வந்து என்ட்ரி ஆகிறது. நிறைய பேருடைய லேண்டு அப்படி தான் என்ட்ரி ஆகிருக்குது. அவங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கொண்டு போய் அடித்து வாங்கி கொண்டு வந்தால் மட்டும் நம்ம அந்த 3 ஏக்கருக்கு பேமெண்ட் கொடுத்தா போதும். ஆனால் ஒரே ஃபென்சிங்குள்ளே இருக்கனால நாம் அதை பயன்படுத்திடலாம், என்ன வேணுமோ செய்யலாம். இதுக்கு ரைட்ஸே அவங்க தந்துடுவாங்க. யாரும் தரணும்னு வேண்டாம், ஏன்னா நம்ம இடத்துக்குள்ளே தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, பிஏசிஎல் கம்பெனி இவங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கொண்டு போய் டெல்லியில் அடித்து கொண்டு வரோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிஏசிஎல் கேன்சல் ஆகிட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிரும். ஸோ அந்த மாதிரி பண்ணால் போதும். ஒரே ஒரு கையெழுத்தில் தாங்க இருக்குது. நல்ல மண், நல்ல செம்மண், தண்ணி வந்து உங்களுக்கு 20 முதல் 30 அடிக்குள்ளாக இந்த தண்ணி வந்து இருக்குது. இந்த போரில் பார்க்கும்போது நமக்கு தெரியுது தண்ணியினுடைய அளவு எவ்வளோ பக்கமாக இருக்குன்னு. ஸோ மங்கம்மா சாலையில் பஸ் ரோட்டில் வந்து மங்கம்மா சாலையில் நடந்து போடிய டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இவ்வளவு செழிப்பான இடம், நல்ல தண்ணி வசதி உள்ள இடம். உங்களுக்கு இது தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். இதுக்கு 2 பாதை இருக்குது, இன்னொரு பஸ் ரோடும் இருக்குது. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்தை கொண்டு காணிக்கிறோம். Okay, thank you.